ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அத்தானி. அத்தானியில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு 2 கிலோமீட்டர் முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. அந்த கோவிலை தரிசனம் செஞ்சுட்டு நம்ம நேராக சஞ்சீவராய பெருமாள் கோவிலுக்கு போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோவில் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அத்தானி. அத்தானி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் சத்தியமங்கலம் போகிற ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா வரப்பள்ளம் அப்படிங்கிற ஏரியா இருக்குது. பட் நாங்கள் இடம் தெரியாமல் என்ன பண்ணிட்டோம்னா அந்த ஏரியாவை தாண்டி போயிட்டோம். திரும்ப ரிட்டன் வரும்போது அந்த வீடியோ எடுத்தது. இந்த பாலம் ஞாபகம் வச்சுங்க. அத்தானிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் உள்ளே வந்து வரப்பள்ளம் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து உள்ளே வந்து Perumugai அப்படிங்கிற ஏரியாவுக்கு ஒரு ரோடு ஒன்று போகுது. அந்த ரோட்டில் போனீங்க அப்படின்னா நேராக அந்த சஞ்சீவராய பெருமாள் கோவிலுக்கு போயிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மெயின் ரோட்லேருந்து இந்த ரோட்டுக்கு வந்துட்டோம். திருப்பதி ஸ்ரீ சஞ்சீவராய பெருமாள் கோவில்னு போட்டிருக்கு. பட் இங்கேருந்து பாருங்கள், இந்த மலை தெரியுது அங்கே. பட் நீங்கள் திருப்பதி போக முடியல அப்படின்னா நீங்கள் அந்த தரிசனத்தை வந்து நீங்கள் இங்கே நம்ம ஈரோடு மாவட்டத்துலேயே நீங்கள் தரிசிச்சுக்கலாம் திருப்பதியை. அந்தளவுக்கு கோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, போய் தான் பார்க்கணும். வாங்க கோயில்கிட்ட போவோம். பட் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதற்கு முன்னாடியே வந்து நாங்கள் ஒரு தடத்தில் உள்ளே போயிட்டோம். அந்த காட்சி தான் இது. பட் நான் சொன்ன ரூட்டில் போனீங்கன்னா கொஞ்சம் பக்கம் உங்களுக்கு ரூட்டு வந்து ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும் கோவிலுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காடு தடத்தில் போகுது. அந்த தடத்தில் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். பட் நீங்கள் அதில் போக வேண்டாம். நான் வீடியோ ஃபஸ்ட்டே எடுத்துட்டேன், அதனால் வந்து தெரியல எனக்கும் ரூட்டு. ஓகே, கோவில் பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அந்த மலை தெரியுது. வாங்க போய் பார்ப்போம் கோவில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோவில் அடிவாரம். கோவில் அடிவாரத்துக்கு வந்துட்டோம். சும்மா ஒரு 10 படிக்கட்டு தான் தெரிய மாட்டிருக்கு. மலை பார்த்தீங்கன்னா செம்ம ஹைட்டில் இருக்குது. இங்கிருந்து பாருங்கள், அந்த மலையோட உச்சி பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. கோவில் ஸ்டெப்ஸ் இது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இந்த மலை வந்து இங்கே உருவாச்சுன்னு சொல்லி காரணம் பார்த்தீங்க அப்படின்னா,
சஞ்சீவி ஆஞ்சநேயர்,
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா சஞ்சீவி மலையை எடுத்துகிட்டு போகும்பொழுது அந்த மலையிலேருந்து சிறு துகள்கள் பார்த்தீங்கன்னா துண்டுகள் பார்த்தீங்கன்னா அந்த மலை வந்து பெயர்த்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வரலாறு.
வேணுகோபால கிருஷ்ணர். உட்காரத்துக்கு போகிற இடம். கால பைரவர்லாம் இருக்கார். இது வந்து வன கால பைரவர்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோவில் முன்பகுதி. thirupathi thirumalai ஸ்ரீதேவி பூதேவி சஞ்சீவிராய பெருமாள் உக்கிர நரசிம்மர் தேவஸ்தானம்னு போட்டிருக்கு. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உள்ளே போகும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உள்ளவே நம்ம முதல் தரிசனமாக விநாயகர் இருக்கார். கோவில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா ஹைட்டாக பிரம்மாண்டமாக நல்லா கட்டியிருக்காங்க. ஒரு மலை மேலே தான் கட்டியிருக்க மாதிரி தெரியுது. மலை நாம் பார்த்த வெளியே பார்த்த அந்த பாறை பார்த்தீங்கன்னா மலை அது எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல, அதை போய் தான் பார்க்கணும். இங்கே பாறைக்கு ஃபுல்லாக கருப்பு கலரில் பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குது பார்த்தா. இங்கே ஆஞ்சநேயருக்கு தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு போட்டு வச்சுருக்காங்க, சஞ்சீவி ஆஞ்சநேயர். ஓகே, இப்படி தொடர்ந்து அப்படியே வீடியோக்குள்ளே போவோம்.
ஆஞ்சநேயா.
அப்படியே கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி வருவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா பாறையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெருமாளோட நாமம் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதுதான் அந்த பாறையாக இருக்குமான்னு இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாக தான் இருக்கும். அதுக்காக தான் வழிபட்டுட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். வாங்க அப்படி தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம்.
மலைத்தேனு மலைத்தேனு தான் கும்பிட்டு தேன் பூச்சி வருது.
கோவிலில் பார்த்தீங்கன்னா மக்கள் பக்தர்கள் யாருமே இல்லை. பட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் அமரக்கூடிய மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தோட காட்சியிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட கதவு பார்த்தீங்கன்னா இது வந்து சொர்க்க வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னா இந்த கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் அன்னதானம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். இந்த வழியாக தான் திரும்ப நம்ம அந்த மலை மேலே ஏறத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். அந்த வழி அங்கே போர்டு போட்டிருக்கு. இந்த கோவிலேருந்து நேராக முன்னாடி வந்துட்டோம்ல, அதுலேருந்து நேராக ஆப்போசிட்டு வெளியே வந்துட்டோம். இதிலிருந்து தான் நம்ம திரும்ப மேலே போகணும். இது வந்து சொர்க்க வாசல், அதாவது பரமபத வாசல்னு சொல்லுவாங்களா அந்த வாசல் இது. கோவில் பாருங்க, இன்னும் மேலே போகணும். அதுக்கு அந்த பில்டிங் மேலே என்ன இருக்குன்னு தெரியல, அங்கே போய் தானே பார்க்க என்ன கடவுள் இருக்கார் அப்படின்ட்டு.
வெளியே பாருங்கள், நன்கொடை கொடுக்கும் இடம்னு சொல்லி போர்டு போட்டுருந்துச்சுல, அந்த வழியே ஆப்போசிட்டில் தான் பாருங்கள் இந்த ரேம்ப் வாக் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா. நடந்து மேலே வரணும். மேலே வந்தோம் அப்படின்னா இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறுது, மேலே போகிறதுக்கு தடம் இருக்குது.
கோவில் மேலே போயிட்டே இருக்கு கோவில்.
அதில் நம்ம இப்போது லெஃப்ட் சைடில் உள்ளே போயிட்டு திரும்ப கீழே வர மாதிரி தான் இருக்குது படிக்கட்டு. மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க போகலாம்.
இது என்ட்ரன்ஸா? ஓ, இது கட்டினங்காட்டி கோபுரம் சாமியெல்லாம் மறைச்சிருச்சு. பெருமாள் பாரு, இந்த பாறை தானா? இது ஒரிஜினல் பாறையே செஞ்சதான் தெரியலையே.
இல்ல இல்ல.
ஆ சூப்பர். போகலாம் மேலே.
தேர் கூட கீழ இருக்கு. சூப்பரா இருக்கு. கிட்ட எடுக்கலாம். ஜூம் பண்ணி எடு.
சரஸ்வதி. சே அப்பா, சான்ஸே இல்லை கனகு. திருமலை, thirupathi thirumalai சீனிவாச பெருமாள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்துட்டோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா thirupathi thirumalai சஞ்சீவராய பெருமாள் தரிசனம் கிடச்சிருச்சு. ரொம்ப அமைதியான சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சுற்றி தென்னை மரங்கள் சூழப்பட்ட நிலையில் இந்த கோவில் இருக்குது. மலைக்கோவில். ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மலைக்கோவில் இருக்கான்னு சொல்லிட்டு பிரமிப்பாக இருக்குது. பாருங்கள், சுற்றியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அதோட அடிவாரம் தான் நினைக்கிறேன். அந்த பார்டரில் தான் வருது. தரிசனம் முடிச்சுட்டு இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கோம். நாங்கள் இடதுபுறம் ஏறி இப்போ நாங்கள் திரும்ப வலதுபுறம் இறங்கிட்டு இருக்கோம். இறங்கிட்டு திரும்ப அந்த பாறை ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே போகணும். அது பார்க்கலாம், போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க போகலாம், தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். கீழே அடிவாரத்துலேருந்து பார்த்தோம் பார்த்தீங்களா அந்த மலை, அந்த உச்சி, அதை போய் தரிசனம் செய்வோம். அங்கே என்னென்ன கோவில் இருக்குன்னு. பாறைகள் நடுவில் தான் உள்ளே போகணும் மாட்டிருக்கு. அம்புக்குறி போட்டிருக்கு. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பயங்கரமாக இருக்கே.
கனகு ரெண்டு வழி இருக்குங்க பாரு. பிரம்மா கோயிலுக்கு செல்லும் வழி. ஓகே போட்டிருக்காரு.
மேலே இருக்காங்க இருக்கு, வாய்ஸ் கேட்கு தெரியுதா? மலையை சுற்றி தென்னை மரம் தான் இருக்குது அதிகமாக. ஓ, இங்கே பிரம்மா தனியாக இருக்கார் கணக்கு. Okay okay
ஓ அப்படியே பின்னாடி திரும்பி
ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த கோயிலை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வாங்க.
சனிக்கிழமை வாங்க.
சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக வந்துடுங்க. ஃபுல் டே அன்னதானம். ஈரோடு மாவட்டம் அத்தானியில் வந்து இந்த கோவில் இருக்குது. இன்னும் மேலே போய் பார்க்கலாம் வாங்க. பட் வியூ பாயிண்ட் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரம்,
கோபுரத்தையும் சேர்த்து.
சூப்பராக இருக்குது. அவ்வளோ ஹைட்டில் லைட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்கப்பா. சூப்பர். இங்கேருந்து பாருங்கள், நம்ம சஞ்சீவராய பெருமாள் தரிசனம் பார்த்தீங்களா, அதோட கோவிலோட கோபுரம் ப்ளஸ் அதோட ஷெட்டு பாருங்கள், மேற்கூரை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்கள், அற்புதமாக இருக்குது பார்க்கவே. தொடர்ந்து கீழே போய் பார்க்கலாம் வாங்க. பாறையே என்னமோ குணா படத்தில் வர மாதிரி பயங்கரமாக இருக்குது.
ம். ஊர் மக்கள் செஞ்சிருக்காங்க.
மேலே ஒரு கோவில் இருக்குது, அதையும் போய் பார்ப்போம். சூப்பர்ப்பா, ஃபுல்லாக தென்னை மரம் தான், வெயிலே கிடையாது. எவ்வளோ மழை வந்திருக்கெல்லாம் அரிச்சு தண்ணியெல்லாம் இப்படி அரிச்சிட்டு போயிருக்கு பாரு, தெரியுதா?
மரத்தை காப்பாத்தி இருக்கிறாங்க பாரு இந்த வெயிலுக்கு.
ம் ம் ம்
தென்னை மரத்துல வில்லா இருந்ததா இருக்கு. அது லீனா இருக்கு, ஜம்ப் பண்ணு.
இன்னும் மேலே எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. இன்னும் போகணுமா? இன்னும் ஆமாம், கணக்கு அந்த சைடு இன்னும் போகணும் மாட்டிருக்கு.
இது சுற்றுலாத்தலமா பாக்குறாங்க, சுற்றுலாத்தலம் பக்தியோட பாக்குறவங்களுக்கு இது பக்தி.
ம் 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 கரெக்ட். இங்கே வந்து சூரியன் கணக்கு, இங்கே சந்திரன். சூரியன் சந்திரன்.
எல்லாம் ஒவ்வொரு நவகிரக பிடிச்சி வச்சிருக்கிறோம்.
இது வந்து செவ்வாய் வந்து கஜால் பண்ணி வச்சுருக்காங்கடா. செவுத்துல எழுதுறது, கிறுக்கிறது, கிறுக்கணுங்க.
ராசிக்கு எழுதுறவங்க
புதன்.
இவர் வந்து குரு. இங்கே என்ன கோவில்? சுக்கிரன்.
காளான் காளான். சனீஸ்வரன்
என்ன அன்னதான பீடமா சொன்ன மாதிரி சனீஸ்வரன்.
தெரியல. சனீஸ்வரன்.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல, வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டே இருக்குது.
இன்னும் மேலே போனால் இன்னும் வியூ பாயிண்டெல்லாம் சூப்பராக இருக்க மாட்டிருக்கு. படிக்கட்டெலாம் வச்சுருக்காங்க பாரு அந்த பாறைக்கு போகிறதுக்கு. மேலே அந்த கல்லுக்கு தீபம் ஏற்றுவாங்களா? இந்த மலையோட ஹைலைட் என்னன்னா தென்னை மரம் தான்.
ம்.
வாவ்,
நரசிம்மர்.
அற்புதம்.
உப்பா செம.
சரபேஸ்வரர்.
இன்னும் மேலே
போன ஒரு வீடியோவில் சரபேஸ்வரர் கோயில் போட்டிருந்தேன். எட்டிக்கோட்டை மேலே இருக்கலாங்க.
இவர் வந்து உக்கிர நரசிம்மர். பக்கத்துலேயே இன்னொரு நவகிரகம் இருக்குது, அது கடைசியாக பார்த்துக்கலாம்.
சே, கால் வைக்கிறதுக்கே அந்த புற்கள்லாம் செமையாக இருக்குது.
உருவாக்கினவங்களுக்கு நன்றி. கடவுளை உருவாக்குனது.
ராமானுஜர் கோவிலுக்கு செல்லும் வழி சூப்பர் சூப்பர், அற்புதமாக இருக்குது. வீவர்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க இந்த கோவிலை. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இயற்கை அழகோட பார்த்தீங்கன்னா பார்க்கவே அவ்வளோ ரெண்டு கண்ணு பத்தல. பின்னாடி மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. ஒரு அடிவாரத்துலேயே அந்த கோவில் இருக்குது. கணக்கு போயிட்டே இருக்குது.
கீழேருந்து
செம்ம ஹைட்டில் இருக்குப்பா. அப்படியே பார்த்துக்க, பாம்புக்கு எங்காவது இருக்க போகுது. எதுவும் இருக்காதுல்ல?
நீ போனா
ஆஹா, அற்புதம், சிறப்பு. ஐயோ, பேசாமல் சம்மருக்கெல்லாம் தயவு செஞ்சு மக்களால் இங்கே வந்துருங்க.
சனிக்கிழமை
அங்கே ஒரு கோவில் இருக்கு பாரு, அதான் நான் வர வழியில் பார்த்தோம் தானே.
பார்த்தது.
அங்கேயும் மக்கள் போகிறாங்கப்பா, கூட்டமாக இருக்குது பாருதா.
மேலே என்ன புல்வெளிய ஆரம்பிச்சிருந்தாங்க.
சூப்பர் கணக்கு.
உச்சியில் ராம
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நண்பன் கனகராஜ் தான் கூட்டிகிட்டு வந்தான். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த வழியாக போகும்போது இங்கே ஒரு கோவில் இருந்ததுனால போக முடியாமல் போயிடுச்சு. யூடியூப்பில் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கல, வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தான். வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து பாருங்கள் நீங்களும்.
கோயில் அப்படியே அவ்வளோ தூரம் நீண்டு இருக்கு.
எல்லோத்துக்கும் கடைசியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராமானுஜர் கோவில். மலை உச்சியில் தான் இருக்குது கடைசி ராமானுஜர். நீங்கள் குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு இந்த ஏரியாவுக்கு நீங்கள் வரலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ரொம்ப வெயில் காலத்தில் வர வேண்டாம். கொஞ்சம் வெயில் காலத்துலேயும் கோடை மழை வரும் பார்த்தீங்களா, அப்போ வாங்க.
இதான் அந்த வழி.
நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. பார்க்கவே அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே ஒரு நவகிரகம் இருக்குது, கடைசியாக விட்டுட்டோம். அதையும் இப்போ போய் பார்ப்போம்.
ராகு.
காற்று பார்த்தீங்கன்னா இங்கே பலமாக வீசிகிட்ருக்கு. பட் இந்த பாறை மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே இரும்பு படிக்கட்டு வச்சுருக்காங்க. பட் நீங்கள் யாரும் அதுக்கு மேலே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டாம். அது ரிஸ்க் எடுக்க தேவையில்லாத வேலை நம்மளுக்கு. காற்று ரொம்ப அடிக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.
அதிக டைம் வீடியோ எடுத்து பாருங்க. அதில்.
கொங்கண சித்தர்.